ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். இதுவரை நாம் ஸ்ரீராமருக்கும் சீதைக்கும் திருமணம் முடிந்து அவர்கள் அயோத்தியில் இனிதே சந்தோஷமாக 12 ஆண்டுகளாக வாழ்ந்து வருவதை பார்த்தோம். இதற்கிடையில் ராமாயணத்தை பற்றி சிறிது பார்ப்போம். இந்த ராமாயணத்தை கேட்பதால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன என்றும் பார்ப்போம். இந்த ராமாயணமானது 7 காண்டங்களாக இயற்றப்பட்டிருக்கிறது. ராமாயணத்தை இயற்றியவர் வால்மீகி முனிவர். 7 காண்டங்களாக இயற்றப்பட்டிருக்கிறது. அவை பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் மற்றும் உத்தர காண்டம். 7 காண்டங்களாக இவை இயற்றியிருக்கிறார் வால்மீகர். இந்த ராமாயணத்தின் பலனாக நமக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதற்கு உதாரணமாக நாரதர் சனத்குமாரர்களுக்கு, அதாவது பிரம்மாவின் குமாரர்களான அந்த 4 பேருக்கும் இந்த ராமாயணத்தின் மகிமையை கூறுகிறார். அதற்கு அவர் ஒரு கதையை கூறுகிறார். சுதாசர் என்பவர் இருந்தார். அவருக்கு சோமதத்தர் என்றும் பெயருண்டு. அவருடைய குரு கௌதமர். அவர் மிகுந்த நல்ல மாணவனாக கௌதமருக்கு நல்ல சிஷ்யனாக இருக்கிறார். கௌதமர் அவருக்கு நல்ல சிவ பூஜையெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார். சிறந்து விளங்குகிறார் சுதாசர். ஒரு நாள் இவர் குருகுலம் எல்லாம் முடிந்து இவர் இருக்கும் பொழுது சுதாசர் ஒரு நாள் சிவ பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கே அவருடைய குருவான கௌதமர் வருகிறார். ஆனால் இந்த சுதாசர் சிவ பூஜை செய்து கொண்டிருப்பதால் அதில் இருந்து நாம் குருவை வரவேற்காமல் அந்த பூஜையிலேயே மிகவும் கான்சன்ட்ரேட்டடாக அந்த சிவ பூஜையை செய்து கொண்டிருக்கிறார். அதை கண்டவுடன் கௌதமர் மிகுந்த சந்தோஷத்துடன், ஏனென்றால் சிவ பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் குரு தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார் சுதாசருக்கு. அவர் நன்றாக பூஜை செய்கிறார் என்று இவர் வியந்து பார்த்து கொண்டிருக்கிறார். இவருக்கு கௌதமருக்கு எந்த கோபமும் வரவில்லை. ஆனால் சிவபெருமானுக்கு கோபம் வந்துவிட்டது. ஏனென்றால் குரு வந்திருக்கும் பொழுது நீ குருவை மதிக்காமல் எனக்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறாயே என்று சிவபெருமான் மிகுந்த கோபமடைந்தார். அவர் இவருக்கு சாபம் அளித்து விடுகிறார். நீ ராட்சசனாக போவாய் என்று சாபம் கொடுத்து விடுகிறார். கொடுத்துவிட்டு சிவபெருமான் சென்று விடுகிறார். கௌதமர் இதை கண்ட கௌதமர் தன் சிஷ்யனுக்கு இவ்வாறு நேர்ந்து விட்டதே என்று அவர் கூறுகிறார். உனக்கு இந்த சாப விமோசனத்திற்கு நீ ராமாயணத்தை கேள், உன் சாபம் 12 ஆண்டுகளில் நீங்கிவிடும் என்று கூறுகிறார். பிறகு இவர் ராட்சசராக, இந்த சுதாசர் நல்லவராக இருந்தவர் இப்பொழுது ராட்சசராக மாறிவிட்டு அங்கு எல்லா இடங்களிலும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். மனிதர்களை எல்லாம் அடித்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு நேரத்தில் கர்கமுனி என்பவர் வருகிறார். அவரை இவர் கொன்று தின்ற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இவரால், அதாவது சுதாசரால், ராட்சசராக இருக்கும் சுதாசரனால் இந்த கர்கமுனியை எதுவும் செய்ய முடியவில்லை. என்ன என்று இவர் கூர்ந்து பார்க்கும் பொழுது அவர் ராமநாமத்தை ஜபித்து கொண்டிருக்கிறார். அந்த ராமநாமத்தை கேட்டவுடன் சுதாசருக்கும் தன்னோடு ஒரு சுய பிரக்னை, ஆம் ராமநாமம் அல்லவா என்று ஒரு சுய பிரக்னை வருகிறது. பிறகு கர்கமுனியிடம் கேட்கிறார், நான் ராட்சசனாக இருக்கிறேன். அவருக்கு அந்த சாபம் கிடைத்ததெல்லாம் ஞாபகம் வந்து விடுகிறது. இந்த ராமநாமம் காதில் விழுந்தவுடனே இவருக்கு அந்த சாபம் எல்லாம் தனக்கு நினைவு வந்து விடுகிறது. பிறகு கர்கமுனியிடம் கேட்கிறார், இவ்வாறு எனக்கு சாபம் வந்ததனால் தான் நான் ராட்சசனாக இருக்கிறேன். இந்த ராமநாமத்தை நீங்கள் ஜபித்து கொண்டிருப்பதை கேட்டவுடன் எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வந்து விட்டது என்று. அதாவது இதில் ராமநாமத்தின் மகிமையும் நமக்கு உணரலாம். நாம் ராமநாமத்தை கூறாவிடினும் நம் காதுகளில் ராமநாமம் வந்து விழுந்தாலே நமக்கு அதனால் பல நன்மைகள் வந்துவிடும். பிறகு கர்கமுனியும் ராமாயணத்தை அவருக்கு முழு ராமாயண கதையையும், ஸ்ரீராமர் பிறந்தது முதல் முழு கதையையும் அவருக்கு கூறுகிறார். இதை கேட்டு சுதாசரின் சாபங்கள் எல்லாம் நீங்கி ராட்சசனாக இருந்தவர் நல்ல சுதாசராக மாறி, இது மாறியவுடன் விஷ்ணு தூதர்கள் வந்து அவரை விஷ்ணு லோகத்திற்கு அழைத்து சென்று விடுகின்றனர். அதனால் ராமாயணத்தினால் சாப விமோக்ஷனம் கிடைக்கும் என்று நாரதர் சனத்குமாரருக்கு கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் ராமாயணத்தின் மூலமாக நமக்கு நடக்கவிருக்கும் தீமைகள் எல்லாம் நீங்கிவிடும், கெட்ட கனவுகள் வராது, தர்ம வழியில் நம்மை நடக்க வைக்கும், நமக்கு புண்ணியம் கிடைக்கும், பாவங்கள் நீங்கும். நாம் ராமாயணத்தை கேட்டு ஏதாவது வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய 21 தலைமுறைக்கும் நல்லது நடக்கும் என்று இந்த ராமாயணத்தின் பலன்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அதனால் இந்த ராமாயணம் என்றால் நாம் ஸ்ரீராமரையே சிந்திப்போம் அல்லவா? இந்த ராமாயணத்தை கேட்பதனால் நமக்கு பல நன்மைகள் வரும். மேலும் இந்த ராமாயணத்தை பற்றி பார்ப்போம். ஸ்ரீராமர் நமக்கு அருள் புரிவார். ஸ்ரீ ராம ஜெயம்.